ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் மகாநதியில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். உங்களுக்கு இந்த சீரியல் பிடிக்கும்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் சீனில் குமரனும் கங்காவும் கோயிலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களோட பிஸ்னஸ் ஒன்றும் சரியில்லை, ஆர்டர் எதுவும் சரியாக வரல அப்படின்னு சொல்லி வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து பசுபதியோட பொண்ணு ராகினி கோயிலுக்கு வராங்க. கங்காவுக்கு அவங்கள பார்த்தோன்னே செம்மையாக கோவம் வந்துடுது. போய் ராகினி கிட்ட சண்டை போடுறாங்க. உனக்கு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்கள கடத்த வேண்டியதானே, எதுக்குடி என் தங்கச்சியை கடத்தின அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. ராகினி அதுக்கு உனக்கும் உன் தங்கச்சிக்கும் தான் ஆகாதே, நீ அவள் ரிசப்ஷனுக்கு கூட வரல, நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு கேட்குறாங்க. அதுக்கு எனக்கும் என் தங்கச்சிக்கும் 1000 பிரச்சனை வரும், அதுக்காக நீ என் தங்கச்சி ஏதாவது பண்ணால் நான் கேட்காம விட மாட்டேன், உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி கங்கா சண்டை போடுறாங்க. ராகினி அங்கேருந்து போனதுக்கப்புறமா குமரன் கங்கா கிட்ட உனக்கு இவ்வளோ கோவம் வருமானு ஆச்சரியமாக கேட்குறாரு. அதுக்கும் அடுத்த சீனில் நிவின் வந்து காவேரி கிட்ட பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. காவேரி வந்ததும் நிவின் காவேரி கிட்ட பேசுகிறாங்க. கொடைக்கானலில் காவேரிக்கு நடந்ததுக்காக நிவின் வந்து சாரி கேட்குறாரு. காவேரியும் நிவினும் உங்களுக்கு எதுவும் ஆகலையே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போது அந்த வழியாக காரில் வந்த ராகினி விஜயோட தம்பி அஜய்க்கு கால் பண்ணி அந்த இடத்துக்கு வர சொல்கிறாங்க. நான் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் வெயிட் பண்ணுறேன், இங்கே வாங்க, லொக்கேஷன் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி. அஜய் அங்கே வந்ததுக்கப்புறமா காவேரி நிவினும் அங்கே பேசிகிட்டு இருக்கிறத காட்டி, இங்கே பாருங்கள் உங்கள் அண்ணி உங்கள் குடும்ப மானத்தையே வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அஜய் கிட்ட தப்பு தப்பாக அவங்கள பற்றி பேசுகிறாங்க. அஜயை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் வீட்டில் காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த சீனில் காவேரி கிட்ட நிவின் வந்து கொடைக்கானலில் வீடியோ காலில் விஜய் தங்கிட்ட பேசினதை பற்றி கேட்குறாரு. விஜய் அப்படி என்ன சொன்னாருன்னு காவேரி வந்து நிவின் கிட்ட கேட்குறாங்க. இதே மாதிரி 11 மாதம் வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும் அப்படின்னு தங்கிட்ட சொன்னதாக வந்து நிவின் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி பிடிக்காத கல்யாணத்தை செய்ய வேணாம்னு சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு, இனிமேல் என்னை பார்க்க வராதிங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு காவேரி நிவின் கிட்ட சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தான் போச்சு. நிவினை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. காவேரியும் நிவினும் ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்றீங்களா, இல்லை நிவினுக்கு புது ஜோடி வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.